Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவரது ஆசையை தூண்ட வேண்டும் என்று சதுரங்க வேட்டை படத்தை போல திமுக செயல்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கடலூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட EPS, எந்த கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழகத்தை மாற்றான் தாய் பிள்ளையாகத்தான் பார்க்கின்றன. அதனால்தான் பாஜகவை விட்டு பிரிந்து தன்னந்தனியாக சொந்த காலில் நின்று தேர்தலில் போட்டியிடுகின்றோம். பொய் சொல்வதற்கு நோபல் பரிசு கொடுத்தால் அதை முதல்வர் ஸ்டாலின் தான் வெல்வார். தேர்தலின் போது கொடுக்கப்பட்ட ஐநூற்றி அறுபது தேர்தல் அறிவிப்புகளில் தொன்னூற்றி எட்டு சதவீதம் நிறைவேற்றி விட்டதாக மூட்டை மூட்டையாக பொய் சொல்கிறார். பொங்கல் தொகுப்பு வழங்கியதிலும் ஊழல் செய்த கட்சி திமுக. ஸ்டாலின் தந்தைக்கு எண்பது கோடியில் எழுதாத பேனாவும் கார் பந்தய போட்டி நடத்த நாற்பத்தி ஐந்து கோடியை வீணடித்த திமுக அரசு மக்கள் பணத்தை ஊதாரித்தனமாக செலவு செய்ததற்கு அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் பதிலளித்தே ஆக வேண்டும் என்றார்.